அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. RLA அகாடமிக்கு தங்களை அன்பு அறிவிக்கிறேன். So Tamil Nadu combined technical service exam, அதாவது AE exam notification non interview post. So இன்னைக்கு வருமா, அதோட பணியிடங்கள் அதிகரிக்குமா அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ ஏன் இன்னைக்கு வருமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். ஏன் அப்படின்னா போன தடவை குரூப் 2, ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் குரூப் 2ஓட எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க ஒரு நாள். இன்னைக்கு தான் குரூப் 2ஓட அப்ளிகேஷன்ஸே முடிய போகுது. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆனுவல் பிளானர் படி தான் எல்லாமே விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்னன்னா அட்வான்ஸாக எல்லா எக்ஸாம்ஸுமே விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த குரூப் 2 போஸ்ட் இருக்கு பாருங்க, இங்கே பாருங்க, குரூப் 2 போஸ்ட் உங்களுக்கு 2030 வேகன்சிக்கு 28ஆம் தேதி, அதாவது ஜூன் 28ஆம் தேதி notification விடுவாங்க அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க எப்போ விட்டுட்டாங்க? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதிக்கிட்டே விட்டுட்டாங்க. 16ஆம் தேதிக்கிட்டே விட்டுட்டாங்க. அப்ளிகேஷன்ஸ் வந்து 20ஆம் தேதியில இருந்து ஓப்பன் ஆகும் அப்படின்றதையும் சொல்லி, ஸோ இந்த 20ஆம் தேதி, அதாவது இன்னைக்கோட என்ன பண்ணியிருக்காங்க, அப்ளிகேஷனை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா அட்வான்ஸாக தான் உங்களுக்கு notification இதை விடுறாங்க. ஸோ அதே மாதிரி நமக்கு combine technical service examination interview post, non interview post எப்போ விடலாம்னா 26ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. அதாவது இன்னும் ஒரு 5-6 நாள் தான் இருக்கு. பட் அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அட்வான்ஸா இன்னைக்கே விடுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ இன்னைக்கே விட்டாங்கன்னா உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்ல போயிட்டு நோட்டிஃபிகேஷன்ல போனீங்கன்னா, ஸோ இந்த இடத்துல இந்த இருக்கு பார்த்தீங்களா, ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு முன்னாடியே வந்து notification வந்து ஓப்பன் அப்படின்னு வந்து இந்த இடத்துல வந்து முன்னாடியே கொடுத்துருவாங்க. இந்த இடத்துல அப்ளை நவுன்னு இருக்கிறதுக்கு பதிலாக notification ஆன் பண்ணாத notification open அப்படின்றத முன்னாடியே அறிவிப்பு போட்டுருவாங்க. ஸோ அதனால எப்போ வேணாலும் நமக்கு விடலாம். ஸோ வெயிட் பண்ணுவோம் கண்டிப்பா. அப்படி இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 26ஆம் தேதி கன்ஃபார்மா விட்டுருவாங்க. 26ஆம் தேதி ஜூலை மாதம் கன்ஃபார்மாக விட்டுருவாங்க அப்படின்றது தான் நம்மளோட தரப்பு. ஸோ ஏன் அப்படின்னா இந்த எக்ஸாம் வரப்போறது எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. பட் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக படிச்சுக்கவே மாட்டீங்க. notification வரட்டும் படிச்சுக்கலாம். இந்த தாட்டை தயவு செய்து மாத்திக்கங்க எப்பவுமே. அதே மாதிரி இந்த 605 வேக்கன்சின்றது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு மேபி வந்து இன்க்ரீஸ் ஆகும். 605ன்றது பிளஸ் ஆகும் கண்டிப்பா. பட் அது எவ்வளோ 1000 கிட்ட வரலாம், இல்லை 800 கிட்ட வரலாம் கண்டிப்பா வேகன்சி. அப்படி இல்லைனாலும் notification விட்டதுக்கு அப்புறம் அவங்க இன்க்ரீஸ் பண்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க, மொத்தமா 75,000 வேகன்சி எடுக்க போறோம் அப்படின்றத சட்டப்பேரவையில ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. அதுல டிஎன்பிஎஸ்சியில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18,000 போஸ்டிங் கிட்ட எடுப்போம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கப்ப, அதாவது ஜனவரி மாசத்துக்குள்ளேயே சொல்லியிருக்காங்க அப்படின்றப்ப இந்த 605 ஸோ ஓவராலா 2030 குரூப் 2க்கு வந்துருச்சு. அதுவும் இன்க்ரீஸ் ஆகும், இதுவும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய 730 வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கிறப்ப நீங்க ஏன் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்க மாட்டேன்றீங்க அப்படின்றதான் நம்மளோட கேள்வி. ஸோ தயவு செய்து என்ன பண்ணுங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து உங்களுக்கு இந்த ஏ எக்ஸாம் சம்பந்தமான எல்லா விதமான கிளாஸஸ் எல்லாமே பக்கா வரும். ஆல்ரெடி TNMAWSக்கு செம்மையா பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ அதே மாதிரி இதுக்கு நம்ம கண்டிப்பா பண்ணுவோம். அதுக்கு கொஞ்சம் விட்டாலும் இதை நம்ம விட்டுறக்கூடாது. தயவு செய்து வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ உங்ககிட்ட மெட்டீரியல் இருக்கா இல்லையா அப்படின்றத பாருங்க. இல்லாட்டி என்ன பண்ணுங்க, டெக்னிக்கலுக்குன்னே நம்ம எல்லா விதமான மெட்டீரியல்ஸும் பிடிஎஃபா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். பிடிஎஃபா rlaacademy.com அப்படின்ற வெப்சைட்ல போயிட்டீங்கன்னா நம்மளோட பிடிஎஃப் எல்லாத்தையுமே பக்காவா டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுலயே போனீங்கன்னா லிங்க்ல டிஸ்கிரிப்ஷன்ல சாம்பிள் என்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே வச்சிருக்கோம் நம்ம. அதை போய் பார்த்துட்டு பே பண்ணிட்டு இப்ப இருந்தே படிங்க. தமிழ்லாம் நம்ம கொடுத்த கொஸ்டின் தான் வந்திருக்கு. அதே மாதிரி தான் எல்லாத்துலயும் டிப்ளமோ மெக்கானிக்கலா இருக்கணும். ஸோ எல்லாமே நம்ம கொடுத்ததுல இருந்தா வந்திருக்கு. ஸோ தயவு செய்து என்ன பண்ணுங்க, மறக்காம இதை இப்ப இன்ன வரைக்கும் வாங்கினாலும் பரவாயில்ல, இப்ப இருந்தே பை பண்ணி தயவு செய்து வாங்கிக்காக அப்படின்றத என்னோட கருத்து. ஸோ அதுவும் உங்களுக்கு நீட் இருந்தாதான் வாங்கிக்கணும், மற்றபடி வேற ஒன்றும் அவசியம் இல்லை. தயவு செய்து நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ வேகன்சி இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக நம்மளோட வாய்ப்புகளும் அதிகமாகும். வாய்ப்பு அதாவது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி வாய்ப்பு இருக்கும் போதே பயன்படுத்தி கொள்ளணும். ஸோ அதை பயன்படுத்த தவறுனா நம்மளோட வாழ்க்கை இன்னும் கேள்விக்குறியாதான் ஆகும். உங்கள்கிட்ட இருக்கிற டைமை தயவு செய்து யூஸ் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்தோ இல்லை நீங்களோ எதுனாலும் சரி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இதுக்கெல்லாம் காம்படிஷன் கம்மியாக தாங்க வரும். தயவு செய்து வந்து இதெல்லாம் வந்து ஒரு வாய்ப்பா, அதாவது டெக்னிக்கல் வந்து நம்ம டெக்னிக்கல் முடிச்சவங்க மட்டும்தான் எழுத முடியும். ஸோ அந்த ஒரு ரீசனை நல்லா யூஸ் பண்ணிட்டு மறக்காம என்ன பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை தெரிவிச்சிருங்க. நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே நம்ம டெலிகிராம் குரூப், வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலயுமே அப்டேட் பண்ணிடுவோம். லைவோ இல்லை வீடியோ ரெக்கார்டிங் எல்லா விளக்கமும் நம்ம கொடுத்துருவோம். தயவு செய்து என்ன பண்ணுங்க, அதுக்கு நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you so much.